Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே பழமையான ஒரு முருகர் கோயில் தாங்க காட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட இது வந்து ஐயாயிரம் வருஷங்களுக்கு பழமையான முருகர் கோவிலுங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நம்ம சென்னையிலேருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த கோ கோவில் இருக்கிற இடம் ஊர் பேர் பார்த்திங்கன்னா பெரும்பேர் கண்டிகை. அச்சரப்பாக்கத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. சென்னை டு திருச்சி ஹைவே ரோட்டில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நாங்கள் இப்போ அச்சரப்பாக்கத்துலேருந்து நாங்கள் வந்துட்டுருக்கோங்க. நாங்கள் வந்து கோவில்கிட்ட வந்தாச்சு. இதுதான் நாங்கள் இப்போ கட் பண்ணி நாங்கள் வந்துட்ருக்கோம். இப்படி தான் இருந்தது கோவில் ரோடு, சூப்பராக இருந்தது. இந்த கோவிலோட சிறப்பு என்னென்னா, இங்கே வந்து தனியாக வேலுக்குன்னு ஒரு வந்து வழிபாடு பண்ணுறாங்க. ஏன்னா வந்து முருகர் வந்து இங்கே தான் வந்து வேலுக்கு வழிபாடு வழிபாடு பண்ணிவிட்டு திருச்செந்தூருக்கு போனதாக வந்து ஐதீகம். பாருங்கள், கிட்ட வந்தாச்சு. இதுதான் கோவிலோட குளம். இது வந்து கோவிலுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று வந்து படிக்கட்டு வழியாகவும் போகலாம். இன்னொரு ஒரு வழி வந்து மேலே வ வந்து வண்டிங்கெல்லாம் மேலே போகிறதுக்கான ரோடும் போட்டிருக்காங்க, அந்த வழியாகவும் போகலாம். கீழே வந்து நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து எல்லை அம்மன் ஒரு அம்மன் இருக்காங்க, அவங்களும் பார்த்துட்டு நம்ம வரலாம். நான் வந்து நான் லாஸ்ட்டில் காட்டுறேன் கடைசியில். இதுதாங்க படிக்கட்டு வழி. பாருங்கள், இந்த வழியாக இப்போ நம்ம போனோம்னா இங்கே வந்து நவகிரக சந்நிதி ஒன்று இருக்குங்க. இதை பார்த்துட்டு நம்ம போ போகலாம். இது வந்து நமக்கு க்ளோஸ்டு இருந்தது, அதனால் போகல. இப்போ வந்து நம்ம மேலே வந்தாச்சு. மேலே வந்த உடனே இங்கே வந்து நவகன்னிகள் இருக்காங்க போல இருக்குது. அந்த சாமி தனியாக இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து வேலுக்குன்னு தனியாக வழிபாடு பண்ணுறாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சன்னதி இருக்குது பாருங்கள். இங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருப்பாங்க. இதை வந்து நான் கடைசி நான் காட்டியிருக்கேன். உள்ளே போயிட்டு இந்த சன்னதி தாங்க. இது கிட்டத்தட்ட ஐயாயிரத்து முந்நூறு முந்நூறு வருஷம் பழமையான கோவிலுங்க. பாருங்கள் எவ்வளோ பழமையாக இருக்குது. இது அப்படியே வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க, எந்த ஒரு பழமையும் மாறாமல். இங்கே வந்து கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி இந்த ஒரு இந்த நாட்களில் வந்து ரொம்ப விசேஷங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஏலக்காய் மாலை போட்டு இங்கே வந்து இது பண்ணுறாங்க, வழிபாடு பண்ணுறாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பாலாபிஷேகம் பண்ணி அந்த பாலாபிஷேகத்தில் இருக்கிற அந்த பால் எடுத்து தருவாங்களாம் குழந்தை இல்லாதவங்க. அப்போ வந்து குழந்தை நிற்கிறதா ஒரு ஐதீகம். நானே வந்து இங்கே ரெண்டாவது வருஷம் வரேங்க, ரெண்டாவது வாட்டி வரேன். நான் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே வந்தேன். அப்போ வந்து என் பையன் வந்து கன்ஃபார்ம் ஆகலை எனக்கு. அப்போ மைய பையாக இருந்தான். அப்போ வந்து நான் இங்கே முருகரை பார்த்துட்டு போனேன். அப்போ எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. நான் கோயிலை சுற்றி காட்ட பாருங்கள். இது வந்து சுற்றி வந்த உடனே வந்த உடனே இங்கே வந்து ஒரு விநாயகர் இருக்கார். அதுக்கப்புறமா இங்கேயும் ஒரு விநாயகர் இருக்கார். இங்கே பாருங்கள், இதுதான் படிக்கட்டு ஏறி வ வர வழிங்க இது. அது பூட்டு போட்டிருக்காங்க பாருங்கள், அதையும் நான் காட்டுறேன். இவ்வளோதாங்க கோவில். ரொம்ப அழகாக இருந்தது, சின்னதாக இருந்தாலும் சூப்பராக இருந்தது.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டை வந்து பூட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த வழியை வந்து பூட்டியிருக்காங்க. அதனால தான் வந்து நாங்கள் வந்து ரோடு வழியாக வந்தோம். இப்போ மூலவரை பார்க்கலாம், நான் காட்டுறேன் பாருங்கள். இங்கே இருக்க குருக்கள் வந்து கோவிலோட சிறப்பை சொல்கிறாங்க, கேளுங்க.
இது வந்து பெரும்பேறு கண்டிகை சத்ரு சம்ஹார சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இந்த கோயிலுடைய சிறப்பு, சுவாமி வந்து இங்கே தெற்கு நோக்கி இருக்கார். தெற்கு நோக்கி சன்னதி. இந்தியாவிலேயே முருகப்பெருமான் தெற்கு நோக்கி இருக்கிறது இங்கே மட்டும்தான். இது மட்டும் இல்லாமல் அகத்தியருக்கு திருமண குலத்தை காட்சி கொடுத்த இடம், பிரம்மா வழிபட்ட ஸ்தலம். அதனால இங்கே அன்னப்பட்சி தான் வாகனம். எல்லா இடத்துலையும் முருகருக்கு மயில் மயில் வாகனம் இருக்கும், இங்கே அம்சப்பறவை தான் வாகனம். அதே மாதிரி வேலுக்கு தனியாக கோவில் இருக்கக்கூடிய ஸ்தலம். இங்கே வந்து முருகப்பெருமான் வேலுக்கு வழிபாடு செஞ்ச இடம். அதனால வேலுக்கு தனி தனி கோவில் இருக்கக்கூடிய இடம். பதினெட்டு சித்தர்கள்ல பன்னெண்டு சித்தர்கள் வழிபட்ட இடம். பன்னெண்டு சித்தர்கள் பதிகம் பாடின ஸ்தலம் இது. அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் இவங்கெல்லாம் வழிபட்ட ஸ்தலம். முருகப்பெருமான் வந்து இங்கே சஞ்சீவினி தீர்த்தம்னு திருக்கோ திருக்குளம், கோயிலுடைய திருக்குளம். இங்கே ஸ்தல விருட்சம் ருத்ராட்ச மரம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ரெண்டாயிரத்தி நூறு வருஷம் பழமையான திருக்கோவில். சுவாமி வந்து இங்க தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, சுவாமி போருக்கு புறப்பட்ட இடம். திருச்செந்தூருக்கு முன்னாடி சத்ரு சம்ஹார யாகம் செய்கிறார். சத்ருனா எதிரி, சம்ஹாரம்னா அழிக்கிறது. முருகப்பெருமான் வந்து பரமேஸ்வரன் நோக்கி எதிரி அழிக்கிறதுக்காக சூரபத்மனை வதம் பண்றதுக்காக யாகம் பண்றாரு. சிவபெருமான் காட்சி கொடுத்து பன்னெண்டு கைகளுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறாரு. படை தளபதிகளான வீரபாகு, வீரகேசரி ஒன்பது வீரர்களை அனுப்பி வைக்கிறாரு. போருக்கு போருக்கு புறப்படுறாரு. இங்கிருந்து திருச்செந்தூருக்கு புறப்படுறாரு. புறப்படும் போது அம்பாள்கிட்ட சக்தி வேலாயுதம் வாங்கி திருச்செந்தூர்ல போய் போரை முடிச்சுட்டு திருப்பி இந்த ஸ்தலத்துக்கு வந்து அந்த யாகத்தை பூர்த்தி பண்றாரு. சத்ரு சம்ஹார யாகத்தை பூர்த்தி பண்ணி திருப்பி ஆயுதங்கள் எல்லாம் சமர்ப்பணம் பண்றாரு. போர்ல அம்பாளுடைய அந்த சக்தி வேலாயுதமானது பெரிய பங்கு வகிச்சதுனால அந்த சக்தி வேலாயுதத்துக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்றாரு. நம்ம வீரர்களோட சேர்ந்து இருபத்தி ஏழு நாமங்களை சொல்லி அர்ச்சனை பண்றாரு. அதனாலதான் இங்க வந்து தெற்கு நோக்கி இருக்கிறதுக்கான காரணம் முருகப்பெருமான் சம்ஹார ரூபம். அதுக்கப்புறம் பல யுகங்கள் கழித்து அகத்தியர் வராரு. பூமிக்குலேருந்து வடதிசையிலேருந்து தென் திசைக்கு பயணப்படுறாரு. அப்படி வரும்பொழுது முருகப்பெருமானுக்கு இங்க வழிபாடு செய்யறாரு. அப்படி பூஜை செய்யும் போது முருகப்பெருமான் சம்ஹார கோலத்துல காட்சி கொடுக்குறாரு. இந்த கோலத்தை என்னால பார்க்க முடியல, எனக்கு கல்யாண கோலத்தை காட்டுங்கோ அப்படின்னு கேட்கிறாரு. அகத்தியர் வந்து கேட்டதற்காக தன்னுடைய கோலத்தை மாற்றி வள்ளி தேவசனோட சேர்ந்து ஆறு முகத்தோட கல்யாண கோலத்தை காட்சி கொடுக்குறாரு. அகத்தியரால அகத்தியர் ஆயிரம்னு ஒரு நூல் இருக்கு. அதுல பத்து பத்து பதிகங்களா இருக்கும். அதுல அகத்தியர் வந்து பெரும் பேரு பெற்றேனே பெரும்பேற்று முருகே அப்படின்னு பாடுறாரு.
ம்
பெரும் பேருனா பேருனா புகழ், பெரும் பேரு. நான் பூமியை சமதளம் பண்ணது எனக்கு பெரிய பேரு கிடையாது, பெரிய புகழ் கிடையாது. நான் கேட்ட உடனே நீங்க எனக்கு இந்த திருமண கோலத்தை காட்டுனீங்களே, இதுதான் எனக்கு பெரிய பேரு அப்படின்றனால பெரும் பேரு பெற்றேனேன்னு சொல்றாரு. அதனாலதான் ஊர் பேரு பெரும் பேரு அப்படின்னு ஆனது.
ம்
கண்டிகை அப்படின்றது கடிகையில இருந்த வார்த்தையிலிருந்து வந்தது.
ஓகே.
பொதுவாக கடிகைனா இந்த கல்வெட்டுகள்ல ஓலைச்சுவடில கடிகை கொன்ற பெருச்சோழன் வரும். இந்த கடிகை அப்படின்றது வந்து பயிலகம்னு அர்த்தம், யூனிவர்சிட்டி. இந்த இடத்த முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்துல இருந்து இந்த இடத்த குதிரைகளும் யானைகளும் பயிற்சி செய்யற இடமா வச்சிருந்தாங்க.
ம்
அதனால ஊர் பேரு பெரும்பேறு கண்டிகை, பெரும்பேறு கண்டிகை அப்படின்னு ஆனது.
கோவில் என்ன செவ்வாய்க்கிழமை என்ன விசேஷம்?
சுவாமி வந்து இங்கே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் நடக்கும். இங்கே ஒரு நூறு லிட்டர் பால் அபிஷேகம் நடக்கும்.
ம்
இந்த பால் அபிஷேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கலந்துட்டு இந்த பாலை உள்ளுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. இந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமணமாகாதவங்களுக்கு ஆறு கிருத்திகைக்குள்ள கல்யாண பாக்கியமும் உடனே ஈடேறும். அது இல்லாமல் சுவாமி இங்கே சம்ஹார கோலம் அப்படின்றதுனால எதிரிகளை அழிக்கக்கூடிய ஸ்தலம். இங்கே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா வாழ்க்கையில எதிரி இல்லாமல் ஒரு பெரு வாழ்க்கையை கொடுப்பார் அப்படின்றது ஐதீகம்.
நன்றி நன்றி சார். வேலுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா, அதுதாங்க இது. பாருங்கள் எவ்வளோ பேர் வேல் வச்சு இங்கே அபிஷேகம் பண்ணி எல்லாமே பண்ணுவாங்க. இங்கே தனியாக அதுக்குன்னு ஆராதனை பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு. இவங்க தாங்க எல்லையம்மன் கோவில் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.